DMK government totally failure அப்படின்றீங்க. திமுக அரசை அகற்றணும்னு சொல்றீங்க. அப்போ திமுக அரசை அகற்றுவதற்கு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அணியோடு நீங்கள் இணைவீர்களா?
நிச்சயமா இணைவோம். இன்னும் கொஞ்சம் பார்க்க போறீங்க, விரைவில் பார்க்க போறீங்க. அதுக்கு மேல எனக்கு இப்ப சொல்ல முடியல.
மக்கள் உரிமை
கான்செப்டே அதுதான். அது இப்ப அதாவது திமுக மேல இன்னொன்னு, நான் இந்த 100 நாள் போனதுல ஒரு கிளாரிங் ஆன ஒண்ணு நான் பார்த்தது என்னன்னா, அனைத்து தரப்பு மக்களும் திமுக மீது மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். அது சாதாரண கோபம் கிடையாது. காத்துட்டு இருக்கிறாங்க, எலெக்ஷன் காத்துட்டு இருக்கிறாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வந்து விவசாயிகளா இருந்தாலும் சரி, பெண்கள் இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்கள் இருந்தாலும் சரி, மீனவர்கள் இருந்தாலும் சரி, நெசவாளர் இருந்தாலும் சரி, மாணவர்கள், இளைஞர்கள், தொழிலாளர்கள், தொழில் அதிபர்களும் சரி, தொழிலாளர்களும் சரி, வணிகர்களும் சரி, சிறு வணிகர்களும் சரி, பெரு வணிகர்களும் சரி, அனைத்து தரப்பு மக்களும் வந்து திமுக மீது அதிருப்தின்னு நான் சொல்ல மாட்டேன், இது வந்து மைல்டு வார்த்தை, கோபத்தில் இருக்கின்றார்கள். அதனால இப்போ all they want is a good opposition, ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு
நடிகர் Vijay உம் இதே கருத்துல தான் தொடர்ந்து திமுக அரசை வழி அகற்றணும்னு சொல்றாரு. தவெகவோட நீங்களும் வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் விரைவில் அறிவிப்போம்.
சார், நீங்க ஆட்சியில பங்கு கேட்பீங்களா சார்? அடுத்து உங்க கூட்டணி வரும்போது
அது தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாம்.
அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எதுக்குங்க?
கூட்டணி ஆட்சிங்கிறதுக்கான வாய்ப்பு
அது தேர்தல் முடிவுகள் எப்படி வருதோ அதுக்கு பிறகு அப்படிதான் பார்க்க முடியும்.
தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு.
இதுவரை அந்த மாதிரி ஒரு சூழல் இல்லை. இந்த மாதிரி சூழல் இப்போ 2026ல உருவாக்கி சரி, இப்போ மக்கள் உரிமை மீட்பு.
தேர்தல் முடியட்டுங்க, அப்புறம் சொல்லலாம் நான்.